கனகம்பட்டியார் கோயில் பணிக்கு அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, ரத்தம் சுத்தம் பண்றது எப்படின்னு சொல்றீங்கன்னு சொன்னீங்க ஐயா, இன்னைக்கு சொல்லுங்க ஐயா.
மா, உனக்கு சொல்லாம மக்களுக்கு சொல்லாம நான் யாருக்கம்மா சொல்ல போறேன்? பாரு, ரத்தத்தை சுத்தம் பண்றதுன்னா முதல்ல நம்ம மனசு சுத்தமா இருக்கணும். மனசு சுத்தமா இருக்குன்னா முதல்ல நம்ம கழிவுகள் வெளியே போகணும். மலம்ன்ற கழிவு வெளியே போனாதான் ரத்தம் சுத்தமா இருக்கும். சரிங்களா? அந்த ரத்தம் சுத்தமானா மலம் வெளியே போய் கழிவுகள் வெளியே போனால் நல்லா எல்லாம் சுத்தமாயிரும். அதனால மனம் சுத்தமா, மலம் போகணும், மனம் சுத்தமாகும். மனம் சுத்தமானால் அறிவு சுத்தமாகும். அறிவு சுத்தமாயிடுச்சுன்னா பணம் நமக்கு நிறைய கிடைக்கும். இப்போ ரத்தம் சுத்தம் பண்றது எப்படின்னு கேட்டீங்க. இது ஒன்றும் இல்லைங்கம்மா, பிராணாயாம பயிற்சி செய்தீங்கன்னா ரத்தம் சுத்தமாயிரும். இந்த பிராணாயாம பயிற்சி தினந்தோறும் காலையில் 5லிருந்து 6 மணி வரலும் நம்ம வகுப்புல சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். சரயோக நாசி நீர் மருத்துவன்றது. அதில் சேர்ந்துட்டீங்கன்னு வைங்களேன், நீங்கள் தான் டாக்டரு, நீங்கள் தான் மருத்துவர், நீங்கள் தான் ஜோதிடர், எல்லாம் நீங்கள் தான். உங்கள் வாழ்க்கைக்கு வாழ்வாதாரமே நீங்கள் தான். வேறு யாரையும் போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா வந்து பழகுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.